சிக்கந்தர் என்ற மன்னர் ஓடி ஒளிஞ்சு உயிருக்கு தஞ்சம் புகுந்த இடம் அவங்க சொல்கிற அந்த பள்ளிவாசல். இதோட நிறுத்திக்கிங்க. இந்த இந்துக்களை வந்து தொந்தரவு பண்ணுறத இதோட, இதை அரசியலாக பண்ணுறத இதோட நிறுத்திக்கிங்க. பள்ளிவாசல் அப்போ கட்டப்படலை, அவர் அந்த இடத்துல சாவும் இல்லை, உயிருக்காக தப்பிச்சு ஓடி ஒளிஞ்ச இடம் அந்த இடம். சீமான் கேட்டிருக்காரு, சிவபெருமான் மகனை வந்து சைவத்தவரா, அவர் இந்துவா அப்படின்னு கேட்டிருக்காரு. உண்மையிலே சீமான் அவர்களே, நீங்கள் வந்து தமிழ் தேசிய பற்றாளர் தானா, இல்லை இந்த திராவிட அரசுக்காக ஜிங்ஜாக் தட்டும் பி டீமுங்களா சி டீமான்னு தெரியல. இன்றைக்கி இந்த மதுரை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக எதுக்காக வந்திருக்கேன்னா, இந்து கோயிலான இந்துக்களுக்கு உரிமையான திருப்பரங்குன்றத்தை காப்பாற்றுறதுக்கு. முகலாய அரசு முடிவு பெறும் தருவாயில் சிக்கந்தர் என்ற மன்னர் ஓடி ஒளிஞ்சு உயிருக்கு தஞ்சம் புகுந்த இடம் அவங்க சொல்கிற அந்த பள்ளிவாசல். பள்ளிவாசல் அப்போ கட்டப்படலை, அவர் அந்த இடத்துல சாவும் இல்லை, உயிருக்காக தப்பிச்சு ஓடி ஒளிஞ்ச இடம் அந்த இடம். இப்போ அந்த இடத்த வச்சு ஒரு தமிழக அரசும் சரி, மற்ற கட்சிகளும் சரி, இந்த ஏ டீம் பி டீம் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த சீமானும் சரி, சீமான் கேட்டிருக்காரு, சிவபெருமான் மகனை வந்து சைவத்தவரா, அவர் இந்துவா அப்படின்னு கேட்டிருக்காரு. சிவபெருமானே சைவ சமயத்தை சார்ந்தவர், அவருக்கு மகனாக பிறந்த முருகப்பெருமானை வந்து முருகன் வந்து சைவ சமயத்தை சார்ந்தவரா அப்படின்னு சீமான் கேட்டிருக்காரு. உண்மையிலே சீமான் அவர்களே, நீங்கள் வந்து தமிழ் தேசிய பற்றாளர் தானா, இல்லை இந்த திராவிட அரசுக்காக ஜிங்ஜாக் தட்டும் பி டீமுங்களா சி டீமான்னு தெரியல. இதோட நிறுத்திக்கிங்க. இந்த இந்துக்களை வந்து தொந்தரவு பண்ணுறத இதோட, இதை அரசியலாக பண்ணுறத இதோட நிறுத்திக்கிங்க. இந்த இந்துக்களுக்காக இந்து சமயம் சார்ந்த கட்சிகளும் அமைப்புகளும் தான் வரும், வேற எது வரும்? மற்ற கோயிலில் போய் நீங்கள் கேட்க முடியுமா? வரி பணத்தை கேட்க முடியுமா? உண்டியல் பணத்தை கேட்க முடியுமா? அறம் இழந்த இந்த அறநிலைத்துறையை நம்பி இருக்கும் அத்தனை கோயில்களும் மறுபடியும் நம்ம ஆதீனங்கள் கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படின்றத என் சார்ந்தும் என் அமைப்பு சார்ந்தும் ஒரு சைவனா ஒரு இந்துவா நான் அதை தமிழ்நாடு மக்களுக்கு முன்வைக்கின்ற இந்த கோரிக்கையை தமிழ்நாடு மக்களே இன்னியும் தூங்கி இருந்துறாங்க, விழிப்புணர்வோடு இருங்க. இந்த இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் சொல்லி அரசியல் நடத்தும் இந்த அரசியல்வாதிகள் இந்த திருட்டு திராவிடத்தை நம்பி ஏமாந்து விடாதீங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குங்க, இந்துக்களை இந்துக்களால் தான் காப்பாற்ற முடியும். மற்ற கோயிலில் தர்காவில் போயோ இல்லை சர்ச்சில் போயோ யாராவது அரசியல் பண்ண முடியுமா? இந்துக்கள் கேனைன்றனால இந்துக்கள் வந்து அறநிலைத்துறை ஒரு இந்துக்கள் வந்து எல்லாத்துலேயும் ஏமாந்துருவாங்கன்னு சொல்லி இந்த அறநிலைத்துறை வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்துக்களை வந்து மோசடி பண்ணுற விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்துக்கள் எல்லா நேரமும் கண்மூடித்தனமாக இருந்து விட மாட்டார்கள். நாங்கள் இந்துக்கள், எங்கள் நாடு இந்திய நாடு, எப்பயும் இந்துவாக செயல்படுவோம். உங்கள் அரசியல் நாடகத்தை வேறு எங்கேயாவது நடத்தி கொள்ளுங்கள், இந்துவிடம் வைத்துக் கொள்ளாதீர்கள். இதை வன்மையாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக கண்டிக்கின்றோம்.